ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இப்போது கவலையில் ஆழ்ந்து கலங்கி போய் இருக்கிறாய், பயப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். இனி பயப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். அந்த காலம் வந்துவிட்டது. உன் சாயப்பாவாகிய நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். என் நாமத்தை உச்சரித்தபடி இரு. ஒரு நன்மையாவது நடக்காதா என்று ஏங்குகின்ற உன் வாழ்க்கையில் நான் இப்போது பல அற்புதங்களை செய்ய போகிறேன். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் ஒருவருக்கு தைரியத்தை தரும். அதை நீ தொலைத்து விடாதே. எப்போதும் எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை தைரியத்தோடு எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அதுவே உன்னை காப்பாற்றும், உனக்கு சாதகமாக அமையும். உனக்கு சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன்னால் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மன தூய்மையுடன் தன்னலமற்ற சிந்தனைகளோடும் அனைவரையும் மதித்து வாழ வேண்டும். நான் எப்போதும் உன் பக்கத்தில்தான் துணையாக இருக்கிறேன். அப்படி இருந்தாலும் உனக்கு என் மீது உண்மையான பக்தியும் அன்பும் இருந்தால் மட்டுமே எனது அற்புதங்களை உன்னால் உணர முடியும். எனக்கு பிடித்தபடி வாழ்ந்து என்னை நோக்கி வா. உன் வருகைக்காக உனக்கு நல்லது செய்யவும் காத்து கொண்டே இருக்கிறேன். உனது தேவை என்ன என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை நான் கட்டாயம் உனக்கு தருவேன். எனது அனுமதியின்றி எந்த தீங்கும் உனக்கு நடக்காது. நல்லது மட்டுமே நடக்கும். நான் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி தருவேன். நீ ஒரு நல்ல காலத்திற்காக காத்து கொண்டு இருக்கிறாய். அந்த நல்ல காலம் நாளையிலிருந்து ஆரம்பமாக போகிறது. நான் ஆசிர்வதித்து விட்டேன். இனி நீ குடும்பத்தோடும் சீரு சிறப்போடும் வாழ்வாய். இது என் வாக்கு. தைரியமாக இரு. நீ என்றும் என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதங்களும் அளவில்லாத அன்பும் பெற்ற செல்ல பிள்ளை. இப்படிக்கு உன் சாயப்பா. ஓம்.